ஹாய், அனைவருக்கும் ஸ்வீட் வணக்கம். கடவுளும் ஒரு மனிதனும் காதலிக்கிறாங்க. அப்படி காதல் பண்ணாக அதன் விளைவு என்னவாகும்? அதன் விளைவாக ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு பெரிய ஒரு காஸ்மிக் ஒரு எனர்ஜியே வந்து வெளிப்பட்டுச்சு. என்னடா என்னென்னமோ சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, சைனீஸ்ல இருக்கிற one of the mythology story தான் இன்னைக்கு பார்க்க போறோம். ஸோ கிரீஸ் கிரீக்ல இருந்து இப்போ சைனீஸுக்கு தாவி இருக்கோம். ஸோ அங்க வானத்திலிருந்து ஹெவன்ல இருந்து வந்த ஒரு ஒரு கடவுளுக்கும் ஒரு பெண்ணுக்கும் இங்க பூமியில மாடு மேய்ச்சிக்கிட்டு இருந்த ஒருத்தருக்கும் ஒரு காதல் பிறக்குது. ஸோ அந்த காதல் நடந்தால் எப்படி இருக்கும் அண்ட் அந்த காதலோடைய விளைவுகள்லாம் என்ன, அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இருந்தாங்களா இல்லையான்றது தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ காதல் மீது அன்பு கொண்டவர்கள் இந்த வீடியோ தொடர்ந்து பாருங்க. பார்க்க ஆரம்பிச்சலாமா? முன்னொரு காலத்தில் ஜேட் எம்பையர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எம்பையர் வந்து இருந்திருக்குது சைனால. இது ஹெவன்ல இருக்கிற ஒரு ஒரு பெரிய ஒரு கோட்டைன்னு வச்சுக்கோங்களேன். ஹெவன்னா என்ன, மோஸ்டா அந்த தேவ தூதர்கள் அல்லது ஏஞ்சல்ஸ், ஸோ அந்த மாதிரியான ஆட்கள் தான் இருப்பாங்க. ஸோ அங்க இருக்கிற ஒரு கடவுள், அங்க இருக்கிற அந்த எம்பரருக்கு வந்துட்டு ஏழு பெண் குழந்தைகள்னு சொல்றாங்க. ஸோ அதுல ஏழாவது பெண் குழந்தை தான் நம்ம கதையோடைய கதாநாயகி. அவங்க ரொம்ப அழகாவும் சுட்டியாகவும் இருந்திருக்கிறாங்க. அது கூட சேர்த்து அவங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் மேஜிக் பவர் இருந்திருக்குது. என்ன பவர்னு கேட்டிங்கன்னா, பொதுவாக இந்த ஹெவன்லாம் வந்து கிளவுட்ஸுக்கு மேலே அப்படிதான் இருக்கும் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் இல்லைங்களா? ஸோ அப்படி அந்த கிளவுட்ஸ் இருக்கு இல்லையா, கிளவுட்ஸை வச்சு அழகான ட்ரெஸ் எல்லாம் வந்துட்டு சூப்பராக வந்துட்டு தைப்பாங்களாம். ஸோ கிட்டத்தட்ட எந்த அளவுக்கு அப்படின்னா, எப்பேற்பட்ட ஒரு சிறந்த ஒரு அந்த துணி தைக்கிற ஆளாக இருந்தால் கூட அதுல எந்த ஒரு குறையுமே கண்டுபிடிக்க முடியாது. ஸோ அந்த அளவுக்கு பர்ஃபெக்டா ரொம்ப சூப்பரா வந்துட்டு கிளவுட்ஸை வச்சே துணியை வந்துட்டு தைக்கிற ஒருத்தங்களா அந்த ஏழாவது பிரின்சஸ் இருந்திருக்கிறாங்க. சரி, ஓகே, இப்படிலாம் போயிட்டு இருந்திருக்குது. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் நம்ம பிரின்சஸ்க்கு ரொம்ப ஒரே ஆசை, என்னடா அது இப்படியே வந்துட்டு போயிட்டு இருக்கு, நம்ம ஹெவன்லயே இருக்கோம், கிளவுட்ஸை மட்டும் தான் பாக்குறோம், பெருசா யார் கூடயும் நமக்கு வந்து அவ்வளோவா ஒரு இன்ட்ராக்ஷன் இருக்க மாட்டேங்குது அப்படின்னு ஃபீல் பண்ணுவாங்க. அவங்களுடைய அம்மா கிட்ட போயிட்டு ஒரு ரெக்வஸ்ட் ஒன்று வைக்கிறாங்க. இந்த மாதிரி எனக்கு இங்க இருந்து ஒரு மாதிரி ரொம்ப இதா இருக்குமா, நான் இன்னும் நிறைய வந்துட்டு ட்ரெஸ் இதெல்லாம் வந்து நான் வந்து தைக்கணும்னு ஆசைப்படுறேன், வியூ பண்ணணும்னு ஆசைப்படுறேன், அதுக்கு எனக்கு வந்து பர்மிஷன் கொடுங்க, நான் ஹெவன்ல இருந்து பூமிக்கு போயிட்டு வந்துடுறேன், இந்த ஒரு தடவை எனக்கு வந்துட்டு ஒரு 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 பர்மிஷன் கொடுங்க அப்படின்னு கேட்டதுமே இனிஷியலா அந்த குயின் மதர் வந்துட்டு அதெல்லாம் உனக்கு சேஃப் இல்லை, நீ எல்லாம் போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மறுக்கிறாங்க. அண்ட் ஃபைனலா நம்ம பிரின்சஸ் ரொம்ப வந்துட்டு ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டதால சரி ஓகே பொழைச்சு போ, போயிட்டு வா, ஆனா போயிட்டு சீக்கிரம் வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு சில பல ஆர்டர்ஸ்லாம் கொடுத்துட்டு அவங்க கூட மீதம் இருக்கிற பிரின்சஸையும் அமுச்சு விடுறாங்க துணைக்கு. ஸோ இப்போ அந்த பிரின்சஸ் கூட்டம் எல்லாம் கிளம்பி பூமிக்கு வராங்க. பூமிக்கு வந்ததுமே பூமியோட அழகு, இந்த rivers, mountain, nature, scenery, animals இதெல்லாம் பார்த்ததையுமே நம்மளோட லிட்டில் பிரின்சஸ்க்கு வந்துட்டு ஒரு மாதிரி ரொம்ப குஷி ஆயிடுது. ஆ, பூமி எவ்வளோ அழகா இருக்குது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அருமையான ஒரு ரிவரில் வந்து நீராட வந்துட்டு போயிடுறாங்க. பேசிக்காக குளிக்க போகிறாங்க. ஸோ அங்கே ஜாலியாக ரிவரில் வந்துட்டு குளிச்சுட்டு இருக்கிறாங்க. இந்த டைம்ல தான் அந்த பிரின்சஸ்க்கு ஒரு ஆசை வருது. சே, நம்ம பேசாமல் வந்து பூமியிலே இருந்தலாம்ல, ரொம்ப அழகா இருக்கு, எனக்கு வந்து ஹெவனோட இது ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப ஆனந்தத்துல அங்கே வந்துட்டு குளிச்சுட்டு இருக்கிறாங்க. ஸோ அந்த டைம்ல தான் அங்கே ஒரு மாடு மேய்ப்பவர் நம்ம ஹீரோ அவர் வந்துட்டு வராரு. ஸோ ஹீரோ வந்து எதுக்கு ரிவர் கிட்ட வராருன்னா, அவருடைய அப்பா அம்மா வந்து இறந்து போயிருப்பாங்க. ஸோ அதுக்கு வந்துட்டு திதி கொடுக்குற விதமாக அந்த ரிவருக்கு வந்துட்டு ஒரு மாதிரி வேண்டிக்கிட்டு அப்படிலாம் போயிட்டு இருப்பாரு. ஸோ அதே மாதிரி அன்னைக்கும் ரிவருக்கு வந்துட்டு வேண்டுறதுக்காக வராரு. அப்படி வரும்போது ரிவர்ல குளிச்சுட்டு இருக்கிற இந்த நம்மளுடைய லிட்டில் பிரின்சஸ் ஹீரோயின் அவங்கள வந்து பார்த்துடுறாரு. பார்த்ததுமே ஒரு மாதிரி பிடிச்சிருது. சே, என்ன அழகுல ஒரு பொண்ணுடா அப்படின்னு சொல்லிட்டு சரி அவங்கள்ட்ட பேசலாம் அப்படின்னு மெல்லமா வந்து பக்கத்துல போறாரு. அப்போ அவருக்குள்ள வந்து ஒரு சின்ன ஒரு தயக்கம் இருக்கு. ஏன் அப்படின்னா நம்ம ஹீரோ வந்து ரொம்ப லோன்லியாவே பெருசா யார்ட்டையும் பேசாம ஒரு மாதிரி தனிமையிலேயே வாழ்ந்த ஒரு நபர். என்னதான் அழகை பார்த்து மயங்கினாலும் வந்துட்டு இனிஷியலா போய் பேசுறதுக்கு ஒரு தயக்கம் இருக்கு. ஸோ அப்போ நம்ம ஹீரோ கூட வந்துட்டு ஒரு ஒரு புல் ஒன்று இருக்கு, ஒரு எருமைன்னு வச்சுக்கோங்களேன். அதுவும் வந்து சாதாரண எருமை இல்லை, ஒரு சில மேஜிக் பவர்ஸ் கொண்ட எருமை. ஸோ நம்ம ஹீரோ எப்பவுமே தனியா இருக்கார் இல்லையா, ஸோ அவரோட ஃபீலிங்ஸு, எமோஷனு இது எல்லாமே அந்த எருமை கிட்ட தான் வந்துட்டு சொல்றா. அப்படி எருமையும் வந்துட்டு கேட்டுட்டு ஹீரோ வந்துட்டு சரி சரி அழுவாத அழுவாத பார்த்துக்கலாம் அப்படின்னு மாதிரி வந்துட்டு கம்ஃபர்ட்லாம் வந்து பண்ணிட்டு இருக்குது. ஸோ அப்படி ஹீரோ வந்து தயங்கும் பொழுது இந்த எருமை தான் வந்துட்டு ஹீரோ வந்துட்டு போ போ நீ போய் பேசுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் அந்த பூஸ்ட் சிரப்பெல்லாம் கொடுத்து அனுப்புறாங்க. ஸோ அப்போதான் தெரிய வருது, அந்த எருமை வந்துட்டு ஹீரோக்கு சொல்றாங்க, இந்த பொண்ணு வந்து சாதாரண பொண்ணு கிடையாது, இவங்க மேலே ஹெவன்ல இருந்து இங்க வந்திருக்கிற ஒரு ஒரு பெண்மணி. ஸோ இவங்களுக்கும் இவங்களுக்கும் இந்த பூமியில இருக்கணும்னு தான் ஆசை. ஸோ இவங்க இந்த பூமியிலே இருக்கணும் அப்படின்னா நீ தான் ஏதாவது பண்ணணும், அவங்கள வந்துட்டு உனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா அவங்கள வந்து உன் மேல லவ் நீ வந்து வர வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கொடுப்பாங்களே அந்த மாதிரி ஐடியாலாம் கொடுத்துட்ற அப்படி. ஸோ அதுக்கப்புறம் நம்ம அந்த ஹீரோ வந்துட்டு ஹீரோயின் பக்கத்துல போனோன்னுமே மற்ற பிரின்சஸ் எல்லாம் கூட வந்துட்டு பாதுகாப்பு வந்தாங்க இல்லையா, ஸோ அவங்கெல்லாம் வந்து ஒரு ஆணை பார்த்ததுமே பயந்து அடிச்சு மேலேயே ஓடிடுறாங்க. நம்ம பிரின்சஸ் மட்டும் பெருசா பயப்படாம ஒரு மாதிரி அப்படியே அப்படியே ஃபேஸ் ஃபேஸ் வந்து பார்த்துக்கிட்டே இருக்குது. ஃபைனலாக ஹீரோ வந்துட்டு சில பல அப்படியே பேச்சுக்கள் ஆரம்பிக்கிறார். நான் வந்து உங்களுக்கு இந்த இடத்த சுற்றி காட்டுறேன், நிறைய இடங்கள்லாம் எனக்கு தெரியும் அப்படின்னு சொன்னதுமே ஹீரோயினும் வந்துட்டு அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு சரி ஓகே எனக்கு சுற்றி காட்டுங்கன்னு சொல்லிட்டு ஒரு போட்டில் ரெண்டு பேரும் பயணம் மேற்கொள்கிறாங்க. ஆரம்பிச்சது வந்து அவங்களுடைய சுற்றி பார்க்குற பயணம் மட்டும் இல்லை, அவங்களுடைய லௌகிக பயணம் தான். ஸோ அந்த ஒரு ட்ராவலில் ரெண்டு பேருக்குள்ள நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வருது. ச்சே நம்மளை எவ்வளோ கேர் பண்ணிக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ மேலே ஹீரோயினுக்கு லவ் வந்துடுது. ஸோ ஆஃப்டர் ஷார்ட் பீரியட்லேயே அவங்க ரெண்டு பேரும் வந்துட்டு லவ் பண்ணுறாங்க. ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பிடிச்சிருது. ஹீரோயினும் அவங்க ஆசைப்பட்ட மாதிரியே பூமியிலேயே செட்டில் ஆகலாம்ப்பா, பிறந்த வீடு ஹெவன்னாலும் புகுந்த வீடு பூமி அப்படின்னு சொல்லிட்டு பூமியிலேயே வந்துட்டு கல்யாணமும் பண்ணிக்கிறாங்க. இனிஷியலாக ஒரு சின்ன ஃபார்மில் ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் பெரிய ஒரு காலனியை உருவாக்குறாங்க. ஆடு மாடு லபலபான்னு சொல்லிட்டு நிறையா மக்களும் அங்கே வந்துட்டு வேலைக்கு அமர்த்தப்படுறாங்க. ஒரு நல்ல ஒரு லைஃப்பை வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அப்போதான் இவங்களுக்கு ரெண்டு குழந்தைகளும் பிறக்குது. ஸோ லைஃப் ஸ்மூத்தாக போயிட்டு இருக்கு, ஹாப்பியாக போயிட்டு இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது அந்த டைம்ல தான் சரி இவங்களுக்கு தான் டைம் ஆகுது. ஆனால் வந்து இந்த பக்கம் அந்த புல் எருமை இருந்துச்சு பார்த்தீங்களா, ஸோ அதுக்கு வந்து வயசாயிடுது. வயசாகி இறந்தும் போகுது. இறக்குறதுக்கு முன்னாடி அந்த எருமை வந்து நம்ம ஹீரோ கிட்ட என்ன சொல்லுது அப்படின்னா, நம்மளுடைய அந்த சீக்ரெட், அதாவது நான் பேசினேன், நம்ம ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கோன்றதெல்லாம் வந்துட்டு உங்ககிட்டயே இருக்கட்டும், வெளில யார்ட்டையும் சொல்ல வேணாம். அதே மாதிரி எனக்குள்ள சில மேஜிக்கல் பவர்ஸ் எல்லாம் இருக்கு, அதை நீ யார்ட்டையும் சொல்லாம உனக்கு தேவைப்படும் போது நீ யூஸ் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இறந்து போயிடுது. என்னதான் இறந்து போனாலுமே ஹீரோவுடைய ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு இல்லைங்களா, ஸோ அவர் ரொம்ப வந்து சோகத்தில் இருக்காரு. நம்ம பிரின்சஸும் அப்பப்போ வந்து ஹீரோ வந்துட்டு சரி விடுங்க பார்த்துக்கலாம் அப்படின்லாம் வந்துட்டு கன்சோல் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த டைம்ல தான் நம்ம ஹீரோயினுக்கு திடீர்னு அவங்களுடைய பிறந்த வீடு, அதாவது ஹெவனுடைய நினப்பு வருது. சரி நம்ம அக்காங்கெல்லாம் இருப்பாங்கல்ல, அம்மா எல்லாம் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சுல்ல அப்படின்னு சொல்லிட்டு சரி ஒரு விசிட் போயிட்டு வருவோம், ஒரு ஒரு நாள் போய் பார்த்துட்டு வருவோம் எட்டுன்னு சொல்லிட்டு இங்கிருந்து கிளம்பி மேலே போறாங்க. போய் பார்த்தா பயங்கரமான ஷாக்கு. என்ன ஷாக்கு அப்படின்னா, இங்க பூமியில கிட்டத்தட்ட வந்துட்டு ஒரு ரெண்டு மூணு வருடங்களே வந்துட்டு கிராஸ் ஆயிருக்கும். ஆனா ஹெவன்ல வெறும் ரெண்டு நாள் தான் ஓடி இருக்கும். ஸோ பேசிக்காக அவங்க மேல இருந்து கீழே வந்தாங்க இல்லைங்களா, வந்ததுக்கப்புறம் இப்போ திருப்பி அங்கே வரும்போது ரெண்டு நாள் தான் மேலே வந்துட்டு ஓடி இருக்கு. என்னடான்னு சொல்லிட்டு ஷாக் ஆனால் அங்கே யாரும் ஷாக் ஆகல, என்ன கொஞ்சம் லேட் ஆயிடுச்சா பரவாயில்ல அப்படின்னு போகிறது அங்கே வந்து பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் கீழே லவ் பண்ணி கல்யாணம் பண்ணி குழந்தையே பெத்தாச்சு. ஸோ இப்போ வந்ததையுமே வந்துட்டு தங்களுடைய அந்த கீழே இருக்கிற அந்த குடும்பத்தை பற்றி அம்மா கிட்ட சொல்றாங்க. அம்மா உடனே காண்டாயிடுறா, அப்படி ஏய் உன்னைய பூமிக்கு நான் எதுக்கு அமிச்சேன், போய் ஏதோ இன்ஸ்பயர் பண்றேன், ஏதோ பாக்குறேன் தானே போனேன், பார்த்தா என்ன லவ் பண்ணிட்டு குழந்தையெல்லாம் பெற்றுட்டு வந்து நிக்கிற, என்ன நீ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கடுப்பாயிடுறாங்க. கடுப்பானதும் மட்டும் இல்லாம அவங்களுடைய பின்னாடி இருந்த ஒரு ஹேர் பின்னை எடுத்து அப்படியே வானத்துல ஒரே குத்து குத்துதே வந்துட்டு வானம் கொஞ்சம் கொஞ்சமா வந்துட்டு பிளவுபட ஆரம்பிக்குது. ஸோ முதல்ல வந்துட்டு ஹெவனும் பூமியும் ரொம்ப பக்கத்துல இருந்தா சொல்றாங்க, அதாவது கிளவுட்ஸ் தானாலே ஹெவன் தான் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ இந்த ஒரு சம்பவம் இவங்க வந்து இந்த ஹேர் பின் எடுத்து குத்துனாங்க இல்லைங்களா, குத்துனதையும் வந்துட்டு அந்த டிஸ்டன்ஸ் அப்படியே பெருசாகிட்டே இருக்குது. இதை கீழே இருந்து நம்ம ஹீரோ வந்து சம்திங் is wrong அப்படின்னு சொல்லிட்டு புரிஞ்சுக்கிறாரு. ஸோ உடனடியாக என்ன பண்றாருன்னா, அவரோட எருமை இருந்துச்சு இல்லையா, ஸோ அதோட தோலில் செய்யப்பட்ட அது வந்து ஒரு மேஜிக்கல் பெல்ட் மாதிரி, அதை போட்டால் நீங்கள் வந்து பறக்கலாம். ஸோ இப்போ இவங்க ரெண்டு குழந்தைங்களையும் தூக்கிட்டு ஹீரோ வந்துட்டு அப்படியே கீழே இருந்து மேலே வந்து ஹெவனை நோக்கி வந்துட்டு வந்துட்டு இருக்காரு பறந்து. அந்த பக்கம் அதே மாதிரி ஹீரோயினும் வந்துட்டு கீழே பூமிக்கு வரக்கு ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் என்னதான் இவங்க ட்ரை பண்ணாலுமே அந்த கேப் வந்து பெருசாகிட்டே போயிட்டு இருந்திருக்குது. ஃபைனலாக அந்த கேப் ரொம்ப பெருசாகிடுது. ஒருத்தர் ஒருத்தரை பார்த்துக்கவும் முடியல, ஒருத்தர் ஒருத்தர் ரீச்சும் பண்ண முடியல. ஸோ ரொம்ப தொலை தூரத்தில் பிரிஞ்சு போயிடுறாங்க. நம்ம ஹீரோவும் வேற வழி இல்லாமல் பூமிக்கே வந்துடுறாரு. இப்போது நாட்கள் அப்படின்றது வந்துட்டு ஓட ஆரம்பிக்குது. ஸோ மேலே பார்த்தீங்கன்னா வந்துட்டு ரொம்ப சோகமாக எப்போ பார்த்தா அழுதுகிட்டே வந்துட்டு நம்ம கடைசி பிரின்சஸ் ஹீரோயின் வந்து இருந்திருக்கிறாங்க. ஸோ ஒரு கட்டத்துக்கு அப்புறம் அவங்க அம்மாவுக்கும் மனசு வந்து இறங்கியது. சரி என்னடா அந்த புள்ள ஒரு மாதிரி சோகமாகவே இருக்காளே, என்னது இது, இதுக்காக நம்ம வந்துட்டு இப்படிலாம் பண்ணோம்னு சொல்லிட்டு சரி ஓகே அப்படியும் ஃபுல்லாக திருந்தாமல் என்ன சொல்கிறாங்கன்னா, வருஷத்துல ஒரு நாள் நீ போயிட்டு உன்னுடைய குடும்பத்தை பார்த்துட்டு வா அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரியே வருஷத்துக்கு ஒரு தடவை மேலேருந்து கீழே வந்துட்டு வந்து தன்னுடைய ஃபேமிலியும் குழந்தைகளையும் பார்த்துட்டு போவாங்க. இது கிட்டத்தட்ட அந்த அக்வாமேன்ல இருக்கும் இல்லைங்களா, ஸோ ரெண்டு பீப்புள், வாட்டர் பீப்புள் அப்புறம் லேண்ட் பீப்புள் அந்த மாதிரிலாம் இருக்கும்ல. ஸோ கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான் எனக்கு தோணுது. ஸோ எனிவேஸ் வருஷத்துக்கு ஒரு தடவை கீழே வந்து தன்னுடைய ஹஸ்பண்டையும் பாசமான குழந்தைகளையும் பார்த்துட்டு திருப்பியும் மேலேயே வந்துட்டு போயிடுவாங்க. ஸோ இதுதான் சைனீஸோடைய ஜேட் எம்பரருடைய கடவுளுக்கும் மனிதனுக்கும் காதல் ஸ்டோரி. நீங்கள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணி தான் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். எனக்கு தெரிஞ்சு மோஸ்ட்டாக எல்லா இந்த கடவுள் மனிதன் காதல்லையும் வந்து கடைசியில் ஒரு மாதிரி ஒரு வெடப்பில் தான் போய் க கதையே முடியுது. But anyways nice to hear அவங்களோட அந்த விஷயங்கள், அந்த க்ளவுட் நினச்சி துணி நெய்யறது, அந்த காதல் கதை எல்லாமே. Okay, that's it for today. மீண்டும் உங்களை நாளை மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you, bye.